Nimmathi property management. Contact seven double six seven double zero eight triple nine.
இது வந்து ஒரு தேர்தல் இஷ்யூவா நான் பார்க்கலைங்க. இது அடித்தளத்தில் இருக்கிற மக்கள் வந்து அவங்களுக்கு வேலை வாய்ப்பு, விலைவாசி உயர்வு, இதை பத்தியெல்லாம் கவலை இருக்கே தவிர சாம் பிட்ரோடா என்ன சொன்னாரு அப்படிங்கிறத வச்சுக்கிட்டு நேற்று வந்து இது ஏன் கன்வீனியன்டா இருந்துச்சுன்னா, பிரதமர் திடீர்னு அதானி அம்பானி டெம்போல துட்டு கொண்டு போய் காங்கிரஸ் கொடுக்குறாங்கன்ட்டாரு கருப்பு பணத்தை. அதிலிருந்து டைவர்ட் பண்ணோங்கிறதுக்காக இது வந்து ஒரு பெரிய இஷ்யூ ஆக்கப்பட்டது. ஸோ இது வந்து ஒரு பிளே புக், இது வந்து பத்தாண்டு காலமாக நடந்து கொண்டிருக்கிற ஒன்று தான். ஸோ ஆதிர் ரஞ்சன் இன்னைக்கு பாருங்க, ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி என்னமோ பேசிட்டாரு, ஒரு வார்த்தையை பயன்படுத்திட்டாரு, அந்த வார்த்தை இன்னைக்கு அதை வச்சு கொஞ்சம் ஓட்டலாம். இல்லைன்னா மக்கள் வந்து அட்டென்ஷன் வந்து ஏன் இவங்க கொடுத்த வாக்குறுதிகள்லாம் நிறைவேற்றப்படவில்லை, எங்க அந்த ரெண்டு கோடி வேலை வாய்ப்பு, இதெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. வட மாநிலத்துல இருக்கிற மக்களை வந்து நீங்க அவ்வளவு கம்மியா எடை போடக்கூடாது. நீங்க எமர்ஜென்சி பீரியட் முடிந்த பிறகு கூட எல்லாரும் எமர்ஜென்சி பீரியட்ல நட அது முடிந்து நடந்த தேர்தல்ல தென்னகம் முழுமையாக இந்திரா காந்தியை ஆதரிச்சது.
ம்.
வட மாநிலங்கள் தான் வந்து அதை எதிர்த்து அவர்களுக்கு எதிராக வாக்களித்து அவர்களையே வீழ்த்தினார். ஃபர்ஸ்ட் ஃபேஸ் வரைக்கும் அவர் அந்த மாதிரி பேசல. முதல் கட்ட வாக்குப்பதிவு முடிந்த பிறகுதான் இந்த மாதிரி பேச்சு வந்து ஆரம்பிச்சது.
ஆமா. ம்.
அதே மாதிரி குஜராத் தேர்தல் முடிந்த வரைக்கும் அம்பானி அதானி பத்தி பேசல. அடுத்த நாளே வந்து அம்பானி அதானி கொண்டு வர்றாரு. அந்த கருப்பு பணத்தை அவர்கள் டெம்போல வச்சு காங்கிரஸ் கட்சிக்கு கொடுத்திருக்காங்க. இது நாட்டின் பிரதமருக்கு தெரிந்திருக்கிறது. அப்படின்னா என்ன பண்ணணும்? ஒரு விசாரணை குழு நடவடிக்கை எடுக்கணும் இல்லையா?
நடவ- நடவடிக்கை எடுக்க.
விசாரணை, குறைந்தபட்சம் ஒரு விசாரணையா கமிஷன் வைக்கணும் இல்லையா?
எஸ்.
ஒரு என்கொயரி ஆர்டர் பண்ணணும் இல்லையா? அதுதான் நேற்று ராகுல் காந்தி கேட்கிறாரு. இவ்வளவு நாள் அவங்க தான் அதானியை டிஃபெண்ட் பண்றாங்க. ஆன்லைன்ல எல்லாம் பாத்தீங்க, பிஜேபி ஐடி செல் தான் அதானி கார்பரேட் கம்யூனிகேஷனை விட பிஜேபி ஐடி செல் தான் அதானியை டிஃபெண்ட் பண்ணுது.
ஆமா.
அந்த அளவுக்கு டிஃபெண்ட் பண்ணிட்டு திடீர்னு இவர் ஒரு சேம் சைடு கோல் மாதிரி ஒண்ணு அடிச்சாருன்னா அவங்களே வந்து ஆடி போயிருக்காங்க. எதனால இவர் இந்த மாதிரி சொன்னாரு?
Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் fourth Estate Tamil வழங்கும் பெரிதினும் பெரிதுகள் நிகழ்ச்சி. நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் திறனாய்வாளர், பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய திரு sumanth c raman அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ நீங்க பார்த்திருப்பீங்க, தேசிய அளவுல வந்து அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் வந்து டெவலப் ஆயிட்டு இருக்குது. காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த ஒரு முகமாக திகழ்ந்த சாம் பிட்ரோடா அவர் வந்து பேசிட்டு இருக்கும்போது என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அந்த மாதிரி ஒவ்வொரு நிலப்பகுதியை சார்ந்த மக்கள் எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறத உதா உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டு வரும்போது தென் பகுதியில் இருக்கிறவங்க ஆப்பிரிக்கர்களை போல இருக்கிறாங்க, இது வந்து இப்படியாக திண்டாடக்கூடிய கட்சியோடு நீங்க கூட்டணியை உடைப்பீர்களா அப்படின்னு மோடி வந்து ஸ்டாலின் அவர்களை பார்த்து கேட்கக்கூடிய அளவிற்கு அந்த விமர்சனம் அப்படிங்கிறது நீண்டு இருக்கிறது. முதல்ல சாம் பிட்ரோடாவோட கருத்தை நீங்க எப்படி மதிப்பீடு செய்றீங்க? அது பூதாகரமாக்கப்பட்டிருக்கிறதா அல்லது கண்டிக்க வேண்டிய கருத்தா சார்? உங்களுடைய பார்வை என்ன சார்?
முதல்ல வந்து சாம் பிட்ரோடா அப்படிங்கிறவர் வந்து அவர் கூறுவது காங்கிரஸ் கட்சியின் அதிகாரப்பூர்வமான கருத்து கிடையாது. அவர் ஓவர்சீஸ் காங்கிரஸ்னு ஒரு அமைப்பினுடைய தலைவராக இருந்தார்.
ம்.
அதுவும் நேற்று ராஜினாமா பண்ணிட்டார்.
ஆமா
ஆனால் மிக முக்கியமாக அவர் கூறிய கருத்துக்கள் காங்கிரஸ் வந்து திட்டவட்டமாக எங்கள் எங்களுக்கு உடன்பாடு இல்லை என்று நேற்றே வந்து ஒரு அறிக்கை ஜெயராம் ரமேஷ் வெளியிட்டுட்டார்.
ஆமா
ஸோ ஸோ அத்தோட அந்த மேட்டர் முடிஞ்சிருக்கணும். ஆனால் இது வந்து அரசியலுக்காகவே வந்து ஆக்கப்படுகிறது. இது வந்து ஒரு தேர்தல் இஷ்யூவா நான் பார்க்கலைங்க. இது அடித்தளத்தில் இருக்கிற மக்கள் வந்து அவங்களுக்கு வேலை வாய்ப்பு, விலைவாசி உயர்வு, இதை பத்தியெல்லாம் கவலை இருக்கே தவிர சாம் பிட்ரோடா என்ன சொன்னாரு அப்படிங்கிறத வச்சுக்கிட்டு I think பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு இந்த முதல் இரண்டு மூன்று ஃபேஸஸ் வந்து நன்றாக போகவில்லை போல. அதனாலதான் வந்து ஒரு மாதிரி ஓ ஏதாவது ஒண்ணு கிடைக்குமா இன்னித்து பொழுதுக்கு அப்படிங்கிற மாதிரி தேடிட்டு இருக்காங்க. நேற்று வந்து இது ஏன் கன்வீனியன்டா இருந்துச்சுன்னா, பிரதமர் திடீர்னு அதானி அம்பானி டெம்போல துட்டு கொண்டு போய் காங்கிரஸுக்கு கொடுக்குறாங்கன்ட்டாரு கருப்பு பணத்தை. அதிலிருந்து டைவர்ட் பண்ணோங்கிறதுக்காக இது வந்து ஒரு பெரிய இஷ்யூ ஆக்கப்பட்டது. ஸோ அதை அதை பத்தி
இது ஆக்குறது யாரு சார்? ஆக்சுவலி தெரியாம பேசிட்டோம் அப்படிங்கறதுனால பிஜேபி சார்ந்து மாத்துறாங்களா சார்?
மீடியா இல்ல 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 இல்லைங்க. தினமும் நீங்க பாத்தீங்கன்னா யார் ஏதாவது ஒரு செய்தியை எதிர்கட்சிகளை பற்றி ஒரு செய்தியை பெருசுபடுத்தலாமா அப்படிங்கிறது அந்த மீடியா. அதாவது மீடியானா பாஜக வந்து சொல்லி அவர்களுக்கு, ஏன்னா கிட்டத்தட்ட நேஷனல் மீடியா அப்படிங்கிறது ஒரு ப்ரொபகண்டா மிஷின் மாதிரி இருக்கு, பிஜேபியினுடைய ப்ரொபகண்டா மிஷின்.
ம். ம்.
ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல தினமும் காத்து கொண்டு என்ன யாரு அவர் வந்து ஒரு மண்டல் தலைவரா மண்டல தலைவராக இருக்கலாம், ஒரு வட்ட செயலாளராக இருக்கலாம், எங்கேயாவது ஒரு ஊர்ல ஏதாவது ஒண்ணு சொல்லுவாரா அப்படின்னு காத்துட்டு இருக்காங்க.
<laughs> ஓகே.
உடனே அதை பெருசுப்படுத்தி இந்த மாதிரி சொல்லிட்டு ஐயோ இந்த மாதிரி சொல்லிட்டாரு இந்த மாதிரி சொல்லிட்டாருன்னு வச்சு அதை வச்சு ஒரு நாள் ஃபுல்லா சி இது வந்து மக்களுக்கு எப்படி போயிடும், எல்லா சேனலும் அதே பத்தி டிபேட். ஸோ இது வந்து ஒரு பிளே புக், இது வந்து பத்தாண்டு காலமாக நடந்து கொண்டிருக்கிற ஒன்று தான். ஸோ ஆதிர் ரஞ்சன் இன்னைக்கு பாருங்க, ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி என்னமோ பேசிட்டாரு, ஒரு வார்த்தையை பயன்படுத்திட்டாரு, அந்த வார்த்தை இன்னைக்கு அதை வச்சு கொஞ்சம் ஓட்டலாம். இல்லைன்னா மக்கள் வந்து அட்டென்ஷன் வந்து ஏன் இவங்க கொடுத்த வாக்குறுதிகள்லாம் நிறைவேற்றப்படவில்லை, எங்க அந்த ரெண்டு கோடி வேலை வாய்ப்பு, இதெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அதை விட ஐயோ பிட்ரோடா பேசிட்டாரு, உங்களை அவமரியாதைப்படுத்திட்டாரு, உங்களை அவமானப்படுத்திட்டாரு, இதெல்லாம் ஏங்க ஏத்துக்கலாமா, காங்கிரஸ் சொல்லிடுச்சு இஸ்லாமியர்களுக்கு இது பண்ணுவோம் அது பண்ணுவோம், இது உங்களுக்கு சரியா, இந்துக்கள் எல்லாம் வந்து ஆபத்துல இருக்காங்க, இந்த டயலாக் எடுத்து விடணும்ல டெய்லி. ஸோ இந்த தேர்தல் அப்படிங்கிறது ரொம்ப வருந்தத்தக்க விஷயத்தில் கிட்டத்தட்ட அந்த ஒரு அதாவது ஒரு இஷ்யூஸை பத்தியே பேசாம வெறும் இத்தகைய விஷயங்களில் ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு பிரச்சாரம் மிகவும், அட்லீஸ்ட் ஆளுங்கட்சியினுடைய பிரச்சாரம் மிகவும் வருந்தத்தக்கது.
இல்ல சார், ஆக்சுவலி என்னுடைய கேள்வி என்னன்னா, இப்படியாக இதுக்கு முன்னாடி இப்படி பேசுனது இல்லையோ அப்படிங்கிறது என்னுடைய சந்தேகம் sir. Please correct me if I am wrong. இதுக்கு முன்னாடி ஃபோர்டீன்லயோ நைன்டீன்லயோ கூட மோடி அவர்கள் பேசும்போது மதம் சார்ந்தோ அல்லது இப்படி சின்ன சின்ன விஷயங்களை வந்து பெரிதுபடுத்தி கூட பேசுனது கிடையாது. வளர்ச்சி, டெவலப்மெண்ட், குரோத் அப்படின்னு பேசி இருந்திருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு வந்து பேசுறாங்கன்னா இது எப்படி புரிஞ்சுக்கணும்? இப்ப காங்கிரஸ் கட்சிக்காரங்க இப்ப பயப்படுறாரு, தோல்வி அச்சம் வந்து விடுதுன்னு சொல்றாங்கல்ல, நீங்க எப்படி இதை வந்து மதிப்பு எவாலுவேட் பண்றீங்க? ஏன் இப்படி பேசணும்?
முதல்ல வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பதினாலுல பதினாலுல இப்படி இந்த அளவுக்கு பேசல, பத்தொன்பதுல கூட உங்களுக்கு சில விஷயங்கள் ஒரு ஒரு கூட்டத்துல வந்து சிலரை வந்து எப்படி அடையாளம் படுத்தலாம், அவங்க உடுத்தி கொண்டிருக்கிற உடைகளை வச்சு அடையாளம் படுத்தலாங்கிற மாதிரி எல்லாம் அவர் பேசினார்.
ஆமா ஆமா
ஸோ இது மொத்தமா முதல் முறையா இப்பதான் பேசுறாருன்னு சொல்றது இல்லை. ஆனால் தொடர்ந்து தொடர்ந்து தினமும் இதை கொண்டு போய் முதல்ல என்ன சொன்னாரு, அந்த காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் மன்மோகன் சிங் ரெண்டாயிரத்தி ஆறுல பேசினாரு, காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தாக்க எஸ்சி எஸ்டி ஓபிசி மக்கள்கிட்ட இருக்கிற சொத்தெல்லாம் வந்து ஆய்வு செஞ்சு எஸ்சி எஸ்டி ஓபிசி இல்ல நாட்டில் இருக்கிற எல்லா மக்களுடைய சொத்தையும் ஆய்வு செஞ்சு அதை முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாங்க.
பேசுறாருன்னு சொல்ல முடியாது. எஸ்,
அப்புறம் எஸ்சி எஸ்டி ஓபிசிக்கு இருக்கிற இடஒதுக்கீட்டை தூக்கி முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாங்க.
ஆமா.
அதுக்கப்புறம் பிட்ரோடாவுடைய ஸ்பீச்ல வந்தது இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸ், நீங்க இறந்த பிறகு கூட உங்க பிள்ளைகளுக்கு அந்த சொத்து போகாம எடுத்து கொடுத்துருவாங்க. இப்படி எல்லாம் வந்து பேசுனா இது மக்களுக்கே வந்து ஒரு ஒரு நகைச்சுவை ரேஞ்சுக்கு போயிடுச்சு ரொம்ப.
இல்ல சார், எனக்கு என்னன்னா sir, for example sir, sorry to interrupt. இப்போ நீங்க வந்து பொலிட்டிக்கல் கமெண்டேட்டரா இருக்கிறீங்க. இப்போ நம்ம வந்து இதை வந்து அப்சர்வ் பண்றோம், நமக்கு இது சிரிப்பு வருதுதான், நீங்க சொல்லும்போது நமக்கு சிரிப்பு வருது. சாதாரண மக்கள், நார்த் சைட்ல இருக்கிற வெகுஜன மக்கள், காமன் மேனுக்கு சரியாதான்ப்பா சொல்றாரு அப்படிங்கிற எண்ணத்தை தோற்றுவிக்காதா இது?
இல்லைங்க, அதாவது எனக்கு எனக்கு கூட அதாவது வட மாநிலத்துல இருக்கிற மக்களை வந்து நீங்க அவ்வளவு கம்மியா எடை போடக்கூடாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல இல்ல, நீங்க எமர்ஜென்சி பீரியட் முடிந்த பிறகு கூட எல்லாரும் எமர்ஜென்சி பீரியட்ல நட முடிந்து நடந்த தேர்தல்ல தென்னகம் முழுமையாக இந்திரா காந்தியை ஆதரிச்சது.
அதான் கேக்குறேன், அதான் கேக்குறேன். ம்.
வட மாநிலங்கள் தான் வந்து அதை எதிர்த்து அவங்களுக்கு எதிராக வாக்களித்து அவர்களையே வீழ்த்தினார். ரைட்டா?
ஆமா.
சோ மக்களை வந்து நிரந்தரமாக முட்டாள்கள் என்று நீங்கள் எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப ஒரு தவறான ஒரு ஒரு விஷயம். சோ என்னை என்னை பொறுத்த வரைக்கும் இந்த முறை வட மாநிலங்களில் அந்த இந்த பேச்சு எடுபடவில்லை அப்படிங்கிறது தான் பரவலாக வரக்கூடிய கருத்துக்கள் நமக்கு தெரிவிக்கும்.
அப்கோர்ஸ் பிஜேபியுடைய கோர் ஓட் பேங்குக்கு அது அப்பீல் ஆகும்.
ம்.
இந்துக்கள் எல்லாம் ஆபத்துல இருக்காங்க. இப்ப இன்னைக்கு ஒரு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக் ஒன்று கொடுத்துருக்காங்க, முஸ்லீம்களினுடைய எண்ணிக்கை ஐந்து சதவீதம் உயர்ந்திருக்கிறது எழுபத்தைந்து ஆண்டுகளில் அப்படின்னு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக் எங்கிருந்தோ கொண்டு வர்றாங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வரும்போது அதை கொண்டு வச்சு பயத்தை உண்டாக்கலாம் இல்லையா? அந்த அது வந்து அவங்களுடைய கோர் ஓட்டருக்கு அது போய் சேரும், அது வந்து அவங்களுக்கு அப்பீல் ஆகும்.
ஓகே.
ஆனால் நியூட்ரலா இருக்காங்க பாருங்க, அவங்க ஏங்க இந்த மாதிரிலாம் பேசுறாரு? பாஜகவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய மக்களே கேட்கலாம் இந்த கேள்வி, ஒரு பிரதமர் இந்த மாதிரி பேசலாமா? ஸோ இது வந்து ஒரு ஒரு வட்ட செயலாளர் அவர் வந்து வி விஸ்வ இந்து பரிஷத்திலிருந்து வந்தாரு, இல்லாட்டி பஜ்ரங் தள்லேருந்து வந்தாரு, அவர் பேசுறாரு எங்கேயோ ஒரு கிராமத்துல உத்தரப்பிரதேசத்துல, அது வேற விஷயம். ஆனால் நாட்டின் பிரதமர் இவ்வாறு பேசலாமா அப்படிங்கிறது பாஜகவை எதிர்க்காத பலருக்கே வந்து ஒரு ஒரு வெறுப்பை உண்டாக்கக்கூடிய அளவுக்கு வந்துருச்சு.
இல்ல அதான் கேக்குறேன். அப்ப அது அது வந்து ஒரு தோல்வி பயத்தின் வெளிப்பாடா பார்க்கணுமா, இல்ல வேற ஏதாவது ஸ்ட்ராட்டஜிஸ் அடிப்படையில பேசுறாரா மோடி, எந்த அடிப்படையில அதை பேசுறாருன்னு கேக்குறேன்.
இல்ல நான் நான் வந்து இது வந்து ஃபர்ஸ்ட் ஃபேஸ் வரைக்கும் அவர் அந்த மாதிரி பேசல. முதல் கட்ட வாக்குப்பதிவு முடிந்த பிறகுதான் இந்த மாதிரி பேச்சு வந்து ஆரம்பிச்சது.
ஆமா. ம்.
அதே மாதிரி குஜராத் தேர்தல் முடிந்த வரைக்கும் அம்பானி அதானி பத்தி பேசல, அடுத்த நாளே வந்து அம்பானி அதானி கொண்டு வர்றாரு. ஸோ இன்னைக்கு இது வரைக்கும் ஸ்பீச் பார்க்கல, பட் ஸ்பீச் வருமானு தெரியல. திருப்பி என்ன எடுத்து விட போறாருங்கிறத, திருப்பி அம்பானி அதானி ரூட்ல போறாரா இல்ல முஸ்லீம் ரூட்ல போறாரா எந்த ரூட்ல போறாருன்னு தெரியல. ஆனால் ஒவ்வொரு நாளும் இத்தகைய பேச்சுக்கள் மக்களிடையே ஒரு, என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சலிப்பை தான் ஏற்படுது.
ம்.
ஒரு பிரதமர் வந்து பத்தாண்டு காலம் ஆட்சியில் இருக்கீங்க, நீங்க ஆட்சியினுடைய சாதனைகள் அடுத்த ஐந்து ஆண்டில் நீங்கள் நீங்கள் மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டால் என்ன செய்ய போறீங்க, அவ்வளவுதான்.
ஓகே.
அதை விட்டுட்டு காங்கிரஸ் இதை பண்ணாங்க, காங்கிரஸ் காங்கிரஸ் காங்கிரஸ், கிட்டத்தட்ட ஒரு ஸ்பீச்ல முப்பது வாட்டி காங்கிரஸ் பத்தியே பேசுறாரு. அப்புறம் ரெண்டு எருமை இருந்தா ஒரு எருமை எடுத்துட்டு போயிருவாங்க, ஒரு ரெண்டு சைக்கிள் உங்களுக்கு குடும்பத்துல இருந்துச்சுன்னா ஒரு சைக்கிள் எடுத்துட்டு போயிருவாங்க. இதெல்லாம் நிஜமாவே ஒரு it will be comic if it was not so ட்ராஜிக்னு வாங்க ஆங்கிலத்தில்.
ஓகே.
நிஜமாவே இது வருத்தம் அளிக்கவில்லை என்றால் இது நகைச்சுவையாக இருந்திருக்கும், ஆனால் வருத்தம் தான் அளிக்கிறது.
அப்ப காங்கிரஸோட ஸ்டேட்மெண்ட் சார், அவங்க வந்து இந்த தோல்வி பயங்க மோடிக்கு அதாங்க இப்படி பேசுறாரு அப்படின்னு சொல்றத நீங்க வந்து எப்படி எக்ஸாகரேட்டா அவங்க எடுத்துக்கிறாங்களோ காங்கிரஸ் எப்படி பாக்குறீங்க?
இல்ல நிச்சயமா நிச்சயமா எக்ஸிட் போல் டேட்டா பிரதமருக்கு இருக்கும், பாஜக தலைமை கிட்ட இருக்கும். சி இவங்க எப்ப ஆரம்பிச்சாங்க, எப்படி ஆரம்பிச்சாங்க? அப்கி பார் சார் சோ பார், நானூறு இந்த முறை ஃபோர் ஹண்ட்ரட் பிளஸ் தான், அப்படிதான் ஆரம்பிச்சாங்க.
ஃபோர் ஹண்ட்ரட் பிளஸ் தான், நானூறு பிளஸ் தான். ஆமா.
நானூறு பிளஸ் வாங்க வேண்டிய வாங்க வாங்குவோம் என்று கூறிக்கொண்டிருக்கிற ஒரு கட்சி தலைமை எதற்காக இந்த மாதிரி பேசணும்?
ஸோ கிளியரா நானூறு வரப்போறது இல்லை, அவங்களுக்கே தெரியும். முந்நூறு வருமா அப்படிங்கிறது கொஞ்ச நாள் ஒரு ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி வரைக்கும் சரி நானூறு வராது, ஒரு முந்நூற்றி முந்நூற்றி பத்து முந்நூற்றி இருபது வந்துடும். இப்போ இருக்கிற கேள்வி மெஜாரிட்டி வருமா வராதா, அதுதான் இப்போ கேள்வி. நானூறு சீட்டில் நிச்சயமாக அது ஒரு கேள்விக்குறி.
ஓ, அதுவே கேள்விக்குறி கேள்விக்குறி.
இன்றைய சூழலில் மெஜாரிட்டி கிடைக்குமா கிடைக்காதா பாஜகவுக்கு, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அப்படிங்கிறது தான் இன்றைய கேள்வி. அதுவே வந்து ஒரு சந்தேகம் ஆகிவிட்டது.
ஓகே சார், இதுல நான் அதான் இதுல வந்து ஆக்சுவலா நீங்க ஒரு முக்கியமான ஒரு இடத்துக்கு வந்திருக்கீங்க சார்.
அதுதான் வந்து இப்ப இஷ்யூ.
இதுலதான் ஏற்கனவே காங்கிரஸ் கட்சியின் தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள் நாடாளுமன்றத்தில் அதானி குறித்து கேள்வி எழுப்பப்பட்ட பிறகுதான் அவருடைய சில அவர் மீது நடவடிக்கைகள் வந்து பாய்கிறது. தற்போது ஒவ்வொரு இடங்கள்லயுமே காங்கிரஸ் தலைவர் திரு ராகுல் காந்தி எல்லா பேசிட்டு தான் இருக்கிறாரு. அதானி, மோடி, மொதானி அப்படிங்கிறதா வந்து அவர் டோன் அந்த வார்த்தையை பயன்படுத்துறாரு. ஆனா நீங்க அதானி அம்பானி பத்தி பேசவே மாட்டேங்கிறீங்களே, அவங்கள்ட்ட இருந்து கருப்பணத்தை வாங்கிட்டீங்களா அப்படின்னு மோடி கேட்கிறாருன்னா, அப்போ இது யாரையோ கைவிட்டாங்களா மோடிய? இது எப்படி புரிஞ்சுக்கணும் சார்?
இல்லைங்க, இது அதுதாங்க. இது நேற்று பாஜக தலைவர் தலைமை பலர்கிட்ட பலருக்கே வந்து கன்ஃபியூஸா இருக்கு, ஏன் இதை சொன்னாரு அவங்களுக்கே தெரியல.
ஓகே.
ஏன்னா ஏன்னா இப்போ ஒரு விஷயம் நீங்க பார்க்கணும். இப்போ ராகுல் காந்தி அவர் பிரதமர் பேசிய பிறகு நேற்று நைட் ஒரு வீடியோ போட்டிருக்காரு, இன்னைக்கு சில நிமிஷங்களுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்காரு, ரெண்டு வீடியோலயும் அதானி பத்தி பேசியிருக்காரு.
ஆமா.
ஸோ இது வந்து பிரதமர் கூறியது ஃபேக்சுவலி அது சரியும் இல்லை. இதுக்கு முன்னாடியும் தேர்தல் மீட்டிங்ல பல மீட்டிங்ல அதானி அம்பானி பத்தி பேசியிருக்காரு, பர்டிகுலரா அதானி பத்தி பேசியிருக்காரு. ஸோ ஃபேக்சுவலா பிரதமர் சொன்னதும் அக்யூரேட் கிடையாது. அதை தாண்டி அதானியிடம் பர்டிகுலரா பிரதமர் மிகவும் நெருக்கமானவர் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று. அது பல போட்டோகிராஃப்ஸ் போட்டோகிராஃபிக் எவிடன்ஸே இருக்கு, பல விஷயங்கள் நமக்கு எல்லோருக்கும் தெரியும்.
ஆமா,
இப்ப சமீபத்துல அம்பானியுடைய அந்த மகனுடைய அந்த ப்ரீ வெட்டிங் ஃபங்க்ஷன்ல என்னெல்லாம் அரசு சலுகைகளும் உதவிகளும் வழங்கப்பட்டனங்கிறது எல்லோருக்கும் தெரியும்.
உலகத்துக்கே தெரியும் சார்.
அந்த ஜாம்நகர் ஏர்போர்ட் எல்லாம் எப்படி ஐஏஎஃப் ஏர்போர்ட்டை வந்து ஒரு பிரைவேட் பார்ட்டிக்கு யூஸ் பண்ணாங்க, அதெல்லாம் எல்லோருக்கும் தெரியும்.
எஸ்.
ஸோ இதெல்லாம் நாம் பார்க்கும்போது எதற்காக திடீர் என்று
ம்.
சி அவர் அதானி அம்பானியிடம் ராகுல் காந்தி நெருக்கமா இருக்காருன்னு சொன்னா அது வேற விஷயம். டெம்போல தூக்கிட்டு போய் கருப்பு பணத்தை இவர்கள் காங்கிரஸ் கட்சிக்கு கொடுத்திருக்காருன்னு திட்டவட்டமா சொல்றாரு.
ஆமா,
கருப்பு பணம் அப்போ இதுல ரெண்டு மூணு அட்மிஷன் இருக்கு. ஒண்ணு, அதானி அம்பானியிடம் கருப்பு பணம் இருக்கிறது, அந்த கருப்பு பணத்தை அவர்கள் டெம்போல வச்சு காங்கிரஸ் கட்சிக்கு கொடுத்திருக்காங்க, இது நாட்டின் பிரதமருக்கு தெரிந்திருக்கிறது. அப்படின்னா என்ன பண்ணணும்? ஒரு விசாரணை குழு நடவடிக்கை எடுக்கணும் இல்லையா?
நடவடிக்கை எடுக்கணும்.
விசாரணை குறைந்தபட்சம் ஒரு விசாரணையா கமி கமிஷன் வைக்கணும் இல்லையா?
எஸ்.
ஒரு என்கொயரி ஆர்டர் பண்ணணும் இல்லையா? அதுதான் நேற்று ராகுல் காந்தி கேட்கிறாரு. என்கொயரி சிபிஐ கிட்ட கொடுங்க, இன்கம் டேக்ஸ் கிட்ட கொடுங்க, ஆனால் சி இது வந்து அருள், ஒரு பிரதமரே வந்து வைக்கிற குற்றச்சாட்டு.
உண்மை.
யாரோ யாரோ
யாரோ ஒரு யாரோ ஒரு சின்ன நிர்வாகி இல்ல, பிரதமர் வைக்கிறார்.
பிரதமரே சொல்றாரு இவங்க டெம்போல தூக்கிட்டு போய் கருப்பு பணத்தை காங்கிரஸ் கட்சிக்கு கொடுத்துருக்காங்கன்னு. நிச்சயமா ஒரு என்கொயரி இருக்கணும் இல்லையா?
நிச்சயம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவங்களுக்கு அந்த கருப்பு பணம் எப்படி வந்துச்சு, எவ்வளவு கருப்பு பணத்தை கொண்டு போய் கொடுத்தாங்க, எப்போ போய் கொடுத்தாங்க, ஏன் டெம்போல போய் கொடுத்தாங்க, நிறைய கேள்விகள் வருது இல்லையா? இதை இதை பற்றி ஒரு நிச்சயமா ஒரு விசாரணை இருக்கணும் இல்லையா? அதுதான் ராகுல் காந்தியே கேட்கிறாரு, தயவு செய்து ஒரு விசாரணை நடத்துங்க. ஆனால் இது வந்து ரொம்ப பசிலிங் ரிமார்க். இன்று நான் கேள்விப்பட்டது வந்து மேலும் இந்த மாதிரி அட்டாக் பண்ணாமலே இருக்கலாம், திருப்பியும் அதானி அம்பானி பேரை எடுப்பாரா எடுக்க மாட்டாரா அப்படிங்கிற ஒரு ஒரு கேள்வி வந்திருக்கு. பட் நோபடி நோஸ். இது வந்து ரொம்ப அன்பிரடிக்டபிள். பாஜக தலைவர்களுக்கே நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா நேற்று சிலரிடம் கேட்கும் போது அவங்களுக்கே ஏன் சொன்னாருன்னு அவங்களுக்கும் தெரியாது.
ஓகே
ஸோ இது ஏதோ பாஜக எல்லாருக்கும் தெரியும் இவர் இதை பத்தி பேச போறாருலாம் கிடையாது. அவங்க எல்லா நைன்டி பர்சன்ட்டுக்கு தெரியாது.
சார், பட் ஆனா Correct sir. But ஆனா ஒரு பிரதமர் மோடி பாஜகவினுடைய முகம், அவர் தான் அடையாளமே இன்னைக்கு பிஜேபிக்குன்னும் போது ப்ரிப்பரேஷன் கண்டிப்பா இருக்கும்ல சார். யாராவது ஒரு ப்ரிப்பரேஷன் இருக்கும், எதை பத்தி பேச போறோம், எந்த இந்த இந்த மண்ணு இந்த மண்ணு எப்படிப்பட்டது, இங்க என்ன பிரச்சனைகள்னு யோசிப்பாருல்ல. அப்ப ஏன் ஒரு அது ஒரு வெல் ப்ரிப்பேர்டான ஸ்பீச்சா இருக்காதுன்னு நம்புறீங்களா? நீங்க பிளான் பண்ணி பண்ணிருக்க மாட்டாரா இதை?
இல்ல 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 பிளான்டு தான், பிளான்டு, அது சந்தேகமே கிடையாது, பிளான்டு தான். நான் சொல்றது எல்லாரும் பாஜக டிஸ்கஸ் பண்ணி பண்ணியிருக்காங்கன்னு அந்த மாதிரி நான் சொல்லலை.
ஓகே,
ஆனால் பிரதமர், ஏன்னா ஏங்க குஜராத் தேர்தல் முடிந்த அடுத்த நாள் அதானி அம்பானி பத்தி பேசுறாரு.
அது ஒரு சின்ன சர்க்கிள்ங்கிறீங்க.
ஏன் அது ரெண்டு நாள் முன்னாடி பேசிருக்க கூடாது? அதாவது குஜராத் தேர்தலுக்கு போறதுக்கு முன்னாடி. சோ நிச்சயமா இது பிளான்டு தான், அன்பிளான்டா அவர் பேசினாருன்னு நான் சொல்லலை. ஆனால் அதை பற்றி பாஜகவில் இருக்கிற தலைவர்களுக்கே தெரியாது இவர் பேச போறாரு அதானி அம்பானியை பத்தி. ஏன்னா இவ்வளவு நாள் அவங்க தான் அதானியை டிஃபெண்ட் பண்றாங்க. ஆன்லைன்ல எல்லாம் பாத்தீங்க, பிஜேபி ஐடி செல் தான் அதானி கார்பரேட் கம்யூனிகேஷனை விட பிஜேபி ஐடி செல் தான் அதானியை டிஃபெண்ட் பண்ணுது.
ஆமா,
அந்த அளவுக்கு டிஃபெண்ட் பண்ணிட்டு திடீர்னு இவர் ஒரு சேம் சைடு கோல் மாதிரி ஒண்ணு அடிச்சாருன்னா அவங்களே வந்து ஆடி போயிருக்காங்க. எதனால இவர் இந்த மாதிரி சொன்னாரு? நாளைக்கு நேற்று பாத்தீங்கன்னா நிறைய ப்ரோ பிஜேபி ஹேண்டில்ஸ் சோசியல் மீடியால இந்த மாதிரி அவர் ஏன் பேசுறாரு, பேசியிருக்க வேண்டாமே, இதை தவிர்த்திருக்கலாமே அப்படிங்கிற ரீதியா அவங்க பேசுறாங்க. ஸோ இது எது என்ன எதனால செஞ்சாருன்னு யாருக்கும் தெரியாது.
இது வந்து ஒரு பின்னடைவுன்னு கருதுறீங்களா சார்? பாஜகவினுடைய அடுத்த கட்ட நகர்வுகளுக்கு பின்னடைவா இருக்குமா சார்?
நிச்சயமா ஒரு ஒரு பின்னடைவு. சி எல்லோருக்கும் கிட்டத்தட்ட தெரிந்தது தட் பாஜகவிற்கு நேரடியாகவோ மறைமுகமாகவோ இந்த பெரிய இண்டஸ்ட்ரியல் குரூப்ஸ் உதவிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று.
ஆமா சார், ஆமா.
அதை அந்த குரூப்ஸையே வந்து நீங்க தாக்குனீங்கன்னா தாக்குனீங்கன்னா இல்லை, காங்கிரஸுக்கு பணம் கொடுத்துருக்காங்கிறது சொல்றது வேற. ஏன்னா அது அதிகாரப்பூர்வமாகவே நீங்க கட்சிகளுக்கு பணம் கொடுத்துருக்கலாம். ஆனால் கருப்பு பணத்தை டெம்போல தூக்கிட்டு போய் கொடுக்குறீங்கிறது வந்து it's illegal act. So உங்களுக்கு உதவக்கூடிய உங்கள் நண்பர்களையே நீங்கள் வந்து இவ்வாறு விமர்சிக்கும் போது அது என்ன தாக்கத்தை அவர்களிடம் ஏற்படுத்தும்? அதானி அம்பா நீங்க நீங்க தான் அதானின்னு நினைச்சுக்கோங்க.
ஓகே,
இல்ல ஒருவேளை உங்ககிட்ட அப்பா நான் இந்த மாதிரி பேச போறேன்பா, இது வந்து ரொம்ப உங்க நீங்க நானும் ரொம்ப க்ளோஸா இருக்கோம்னு எல்லாரும் பேசுறாங்க, அதை கொஞ்சம் கட் பண்றதுக்கு நான் இப்படி பேசுறேன், அதை கண்டுக்காம இருன்னு சொல்லிட்டு கூட பேசியிருக்கலாம். பட் அது வந்து அது அதுக்கு பேசுவதற்கு இந்த கருப்பு பணமும் டெம்போவும் தேவையில்லையே. அதானி கொடுக்குறாங்க இல்ல, அதுதான் அதுக்கு வந்து டெம்போல கருப்பு பணம் தேவையில்லையே.
இது ரொம்ப ஒரு இது வேற வேற ஒரு பார்வையா இருக்கு சார் இது. ஓகே,
அதானி அம்பானி காங்கிரஸுக்கு பணம் கொடுக்குறாங்கன்னு மட்டும் சொல்லிட்டு போனாக்க அது மேபி அவங்க வந்து கார்பரேட் வந்து ஃபண்டிங், அவங்க தேர்தல் நிதி, தேர்தல் பத்திரங்கள் இப்போ இனிமே இல்லை, பட் தேர்தல் நிதியா கொடுத்துருக்கலாம், ரைட்டா?
இதோ தேர்தல் நிதி, தேர்தல் பத்திரங்கள் அப்படி கூட போயிருக்கு. எஸ்,
பட் கருப்பு பணம் டெம்போ இதுதான் வந்து எதுக்காக சொன்னாருங்கிறது ஒரு மிகப்பெரிய மிஸ்ட்ரியா இருக்கு.
நிச்சயமா சார். இப்போ ஜூன் நாலுக்கு முன்னாடி நம்ம வந்து எல்லாமே ப்ரெடிக்ஷன்ஸ் தான் பேசிக்கிட்டு இருக்கோம். இருந்தாலும் என்டிஏ வர்சஸ் இந்தியா அப்படிங்கிறத அப்படிதான் இன்னும் களம் இருக்கிறதா? இந்தியா எதிர்கட்சிகளுடைய நகர்வுகள், அவருடைய செயல்பாடுகள், அவர்களுடைய பேச்சு, இதெல்லாம் நீங்க எப்படி மதிப்பீடு செய்றீங்க? இவங்க ஒன்னா இல்லாம இருக்கிறது தான் என்டிஏவுக்கு பலம் அப்படின்னு ரொம்ப நாளா பேசிக்கிட்டு இருந்தாங்க. இன்னுமே சில இடங்கள்ல வந்து ஒன்னா இல்லாம தான் இருக்கிறாங்க. ஆனா என்டிஏவே தானா தன்னுடைய வலிமை இழப்ப இழப்பது போன்ற ஒரு தோற்றம் உருவாகிறது. எப்படி பாக்குறீங்க எதிர்கட்சியின் செயல்பாடுகள்?
நிச்சயமா வந்து இந்தியா கூட்டணி ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி அது இந்தியா கூட்டணி வந்து உறுதியா தேராது அப்படிங்கிற ஃபீலிங் தான் எல்லாரிடமும் இருந்தது. ஆனால் இந்த கடைசி ஒன்றரை ரெண்டு மாதமாக களம் நிச்சயமாக மாறி இருக்கிறது. எவ்வளவு மாறி இருக்கிறது, அவர்களுக்கு என்டிஏக்கு மெஜாரிட்டி கிடைக்கிறதே தவிர்க்க முடியுமா இல்லையாங்கிறது அது விவாத பொருள்.
எஸ்,
ஆனால் நிச்சயமாக டூ மந்த்ஸ் பேக் இருந்த அந்த சார் சோபார் கிர் சோபார் எல்லாம் போயிடுச்சு. மிக முக்கியமாக இப்போ இன்னும் நான்கு கட்டங்கள் தேர்தலில் இன்னும் இருக்கு. இதுக்கு முன்னாடி பல டைவர்ஷன்ஸ் வரலாம். இப்போ இன்னைக்கு கூட ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு, அடுத்த நான்கு ஐந்து நாட்களுக்குள் ஏதோ பெரிய டைவர்ஷன் ஏதாவது ஒன்று கொண்டு வருவாங்க, ஏன்னா அவர்களுக்கு தோ தோல்வி தோ தோத்துருவோமோங்கிற கவலை வந்துருச்சு, க கவலை வந்துருச்சு, அதனால ஒரு பெரிய டைவர்ஷன் கொண்டு வருவார் பிரதமர்னு அப்படியே வெளிப்படையா சொல்லியிருக்காரு.
பயம் வந்துருச்சு.
ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தலில் ஒரு பாதி கிணறு தான் தாண்டி இருக்கும். இன்னும் பாதி கிணறு இருக்கு.
ஓகே,
இருநூத்தி எண்பத்தி மூணு தொகுதிகளாக இருக்கு. கிட்டத்தட்ட இன்னும் இருநூத்தி அறுபது தொகுதிக்கு இன்னும் தேர்தல் நடக்க வேண்டியிருக்கு. ஸோ நிச்சயமாக இன்னும் பல நிகழ்வுகள், பல பேச்சுக்கள் அதெல்லாம் நம்ம பார்க்கத்தான் போறோம். அதெல்லாம் தாண்டி எப்படி ஓட்டு வரும் என்ன கேட்டாக்க, இந்த ப்ரெடிக்ஷன் வந்து ஜூன் ஒன்னாம் தேதிக்கு முன்னாடி ப்ரெடிக்ட் பண்றது ரொம்பவே வந்து ஒரு ஒரு என்ன அசட்டு தைரியம்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கு தான் இந்த மாதிரி ப்ரெடிக்ஷன் பண்ண முடியும்.
நிச்சயமா சார். ஸோ நீங்க வந்து இன்னைக்கு இருக்கிற கள சூழல்களை ஒப்பிட்டு உங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணியிருக்கிறீங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் களம் எப்படியாக மாறுகிறது என்று. எங்களுக்காக ஒரு வருகை கருத்து மனத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, நன்றி அருண்.